கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மயில் வாகனம் தன்னோட பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்காக ரோகிணிக்காக செம மாதம் சண்டை போடுறாங்கன்னே சொல்லலாம் ரவுடிங்க கிட்ட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரோகிணி வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, எதுவாக இருந்தாலும் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மயில் வாகனம் வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி, அம்மா இவர் எதுக்குமா, நான் சொல்கிறேன்ல காரணம் இருக்குது, இப்போ சூழ்நிலை எதுவும் சரியில்லை, ஏன்னா நம்ம தான் கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க ரோகிணியை. உடனே வந்து மனசார சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் தான் சிவனாண்டி வந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா கரெக்டாக பேசுகிறாங்க இந்த மாதிரி, டேய் இது பாரு, நான் தான் சொன்னேன்ல, அவங்க ரெண்டு பேரை தான் நீங்கள் வம்பிழுத்து நல்லா வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டீங்கல்லண்ணே, இது போகிறோம், நீங்கள் மறைஞ்சு நின்றுக்கங்க, அப்புறம் உங்களை பார்த்தா வந்து தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வா கிளம்பலாமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோகிணி கை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் மயில் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வேணுன்ட்டே வந்து இந்த பக்கம் வந்து சிவனாண்டியோட ஆள் வந்து ரோகிணியை வந்து இடிக்கிறாங்க. இடித்தோன்னே, டேய் உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து அறிவே இல்லையாடா, எதுக்குடா வந்து ஓரமாக போக வேண்டியதானே, எதுக்கு வேணுன்ட்டே வந்து வம்புழுக்கிற இடிக்கிற, நான் வர்றது தெரியலையா அப்படின்னு கேட்டோன்னே, தெரிஞ்சுதான் இடித்தேன், என்ன பண்ணுவ நீ அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் மயிலுக்கு வந்து கோவம் வந்துடுது. இங்கே பாரு, யார் என்னன்னு தெரியாமல் தேவையில்லாமல் வந்து வீணாக ரொம்ப விலை கொடுத்து வாங்காதீங்க, பேசாமல் போங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் முடியாது அப்படி தான் வம்பிழுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோகிணி கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. உடனே வந்து இந்த பக்கம் மயில் வந்து நீ தள்ளி நில்லு ரோகிணி, இவங்ககிட்டலாம் இந்த பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுதுன்னு செம மாதம் வந்து மயில் வாகனம் டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் இது எல்லாத்தையும் வந்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் சிவனாண்டி. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கையில் வந்து ஒரு கட்டையை ஒன்று எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு வேகமாக வந்து ஓடி வராங்க. பார்த்தா வந்து மயிலுக்கு வந்து அடிபட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக கவனமாக வந்து கரெக்டாக குறுக்க வந்துடுறாங்க ரோகிணிக்கு. அப்போ தான் வந்து தான் புருஷன் மேலே வந்து உண்மையிலேயே அக்கறையாக பாசத்தை வந்து வெளிக்காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா டக்குன்னு இந்த பக்கம் ரோகிணி குறுக்க வந்ததுனால அவங்க வந்து லைட்டாக அசந்துடுறாங்க. அசந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் அவங்கள அடித்ததுனால இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடுனதுக்கப்புறமா ரோகிணியை வந்து எழுப்புறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே சரி வா கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து இந்த பக்கம் ரோகிணி சொன்னோன்னே, இரு அப்படிலாம் வந்து அழைச்சிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்கள வந்து தலைக்கு வந்து தேவையானது எல்லாமே வந்து தடவி கொடுக்குறாங்க. தடவி கொடுத்துட்டு இந்த பக்கம் நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்படி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. ரோகிணிக்கு அடிபட்டிருக்கிறத பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் அம்மா கோவத்தில் அதிர்ச்சி ஆகிடுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரிலேருந்து மொத்த குடும்பம் கார்த்திக் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இந்த மாதிரி வேணுன்ட்டே வந்து 2-3 பேர் வம்புழுத்தாங்க அப்படின்ற மாப்பிள்ளை உங்களை நம்பி தானே அழைச்சிட்டு போக சொன்னேன் கவனமாக, நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்க? அம்மா அவரை சொல்லாதம்மா, அவர் வந்து நல்ல விதமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார், ஆனால் எங்களால் தான் வந்து நான் தான் குறுக்க வந்துட்டேன் தெரியாமல் அப்படின்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளை இது வந்து வேணுன்ட்டே வந்து செஞ்ச மாதிரி தெரியுது, முதல்ல வந்து ரேவதி, இப்போ என்னடான்னா இப்போ ரோகிணிக்கு இது வந்து நமக்கு சரியாக படலை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திக் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஆமாம் நம்ம குடும்பத்தை சுற்றி வந்து நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது, அதனால் இதுக்கு வந்து ஒரே தீர்வு என்னென்னா நம்ம கொஞ்சம் வந்து வெளியூர் போனால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொன்னோன்னே சரி கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து கரெக்டாக நிச்சயமாக இதுவும் வந்து அந்த மாயாவோட வேலையாக தான் இருக்குமா அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு வந்து மயில் வந்து சொல்கிறாங்க. நான் என்னமோ அந்த பக்கம் சிவனாண்டியை பார்த்த மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து மயில் சொன்னோன்னே இந்த பக்கம் விடுங்க மாப்பிள்ள இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை வந்து வாங்கன்னு அழைச்சிட்டு போகிறாங்க மயிலை. அதோட முடியுது.